வியூவர்ஸ், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக வந்து ஒரு போர் நிறுத்த உடன்பாடு வந்திருக்குது. இந்த உடன்பாடு வந்து அடிக்கடி மீறப்படுது. இவங்க என்ன பண்ணுறாங்க, திடீர்னு பேலிஸ்டிக் மிசைலை வச்சு என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேலை தாக்குதல் நடத்துகிறாங்க. இஸ்ரேல் என்ன பண்ணுறது, நான் பழி வாங்காத விடமாட்டேன்னு பதில் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் முன்னாடி மாரி தீவிரமாக இல்லை, ஒரு டெம்பரவரியாக தான் இது நடந்துகிட்ருக்கு. ஆனால் இது திரும்பவும் வந்து நீண்ட போரா போ போகுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கிற போர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரஷ்யா வந்து பலமான பொருளாதார நாடு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த எண்ணெய் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் வந்து விற்கிறாங்க. அது மூலமாக பெருத்த லாபம் அடைகிறாங்க. ரஷ்ய அதிபருக்கு என்ன இருக்குது, லோக்கலில் வந்து அவருக்கு சப்போர்ட் இருக்குது. அதனால் வந்து அவரால் நீண்ட கால போரை நடத்த முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு வந்து அது த அந்த நாடு தனியாக போராடல, அவங்களுக்கு பின்னாடி யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இருக்குது, அவருக்கு அமெரிக்கா வந்து பேக்கப்பாக இருக்கிறாங்க. அதனால் அவங்களால ஒரு நீண்ட கால போரை நடத்த முடியுது. ஆனால் இந்த ஈரானை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவங்க எதிர்பார்த்த அந்த அரபுல நாடுகளும் சப்போர்ட் பண்ணல, அவங்க எதிர்பார்த்த அந்த சைனா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா யாருமே வந்து துணைக்கு வரல. ஈவன் வடகொரியா கூட வரல. ஆனால் வடகொரியாவோட அந்த டெக்னிக்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த ஏவுகணை தொழில்நுட்பம், அதை வந்து அவங்க ஆல்ரெடி முன்னாடியே கொடுத்து வச்சிருந்தனால அந்த ஏவுகணையை விட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க இஸ்ரேலுக்கு வந்து ஒரு பலத்த ஒரு சேதத்தை கொடுத்துருக்குறாங்க. இது முன்னாடி வரைக்கும் வந்து இஸ்ரேல் சந்திச்சதெல்லாம் வந்து லோக்கல் ரவுடிஸ், ஹமாஸு, ஹவுதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லா, இந்த மாதிரி சின்ன சின்ன ரவுடிங்களை தான் பார்த்தாங்க. இப்போ இன்டர்நேஷ்னல் டானை வந்து அவங்க பார்த்துருக்காங்க முத முதைய. அதனால் டெல்ல வெளியும் பார்த்தீங்கன்னா கடுமையான சேதங்கள்லாம் வந்திருக்கு அவங்களோட பேலிஸ்டிக் மிசைல்னால. இதுவே வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஒரு புதுமையான ஒன்று தான். அவங்க வந்து அதிகமான சேதத்தை வந்து சந்திச்சிருக்காங்கன்னு உண்மை உண்மை தான். உயிரிழப்புன்றது ரெண்டு பக்கமும் வந்து பலத்த உயிரிழப்புன்றது. இதில் முக்கியமான விஷயம், இந்த போரே வந்து எதுக்கு ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா வந்து அணு உலைகள் அவங்க வந்து அதில் வந்து யுரேனியத்தை செறிவூட்டி அணுகுண்டை தயாரிச்சிருவாங்கன்னு தான். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அந்த அணு உலை வந்து தாக்குதல் நடத்திட்டாங்க. பி டூ பாம்பர்ஸை போட்டு அமெரிக்கா வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உலக நாடுகள் அந்த மேப்பில் பார்க்குறப்ப, ஃபோட்டோ கூகுள் ஃபோட்டோவில் பார்க்குறப்ப பன்னெண்டு ட்ரக் இருந்ததாகவும், அந்த பன்னெண்டு ட்ரக்கு என்ன ஆயிடுச்சு, அந்த பாம்லாம் போட்ட போ அதாவது போடுறதுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சு, அங்கேருந்து கிளம்பி போயிடுச்சு. ஏதோ ஒன்று அங்கேருந்து எடுத்துக்கிட்டு அது என்ன இடப்பெயர்ச்சி ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து எல்லாம் சொல்லிக்கிறாங்க. இது என்னவா இருக்கும் அப்படின்னா வந்து யுரேனியமாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு இது வந்து நிறைய சந்தேகங்களை உண்டு பண்ணுது. ஏன்னா அமெரிக்காவும் வந்து ஈரானும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்த மாதிரியும், அவர் வந்து அவங்க என்ன திரைமறைவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களோட ஆட்சிக்கு எந்த இதுவும் கிடையாது, உன்னை உயிரோடு விட்டுறோம், நீ யுரேனியத்தை வந்து என்ன பண்ணிட்டு பொறுப்பாக வந்து செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை எங்கள்கிட்ட ஒப்படைச்சிரு, ஆட்சி மாற்றம் இல்லாத அந்த அணு உலைகளை நாங்கள் தகர்த்துட்டு இந்த போரை முடிச்சுக்கிறோம் அப்படின்ற அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சா என்னன்னு தெரியல. அதேமாரி இவங்க ஈரான் வந்து அமெரிக்க தளத்தை தாக்கிறதுக்கு முன்னாடி வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தாக்குறாங்க. யாராவது செய்வாங்களா, அவங்க கொடுத்துட்டு தாக்குறாங்க. அவங்க எல்லாரும் வந்து சேஃபாக எட்டக்க போயிடுறாங்க. அவங்க அந்த தா இடத்துல தாக்குதல் நடத்துகிறாங்க. இதெல்லாம் பார்க்கக்குள்ள திரைமறைவில் பார்க்கக்குள்ள ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் அக்ரிமெண்ட்டில் என்ன இருக்குது, அந்த போர் நிறுத்தம் வந்து டெம்பரவரியாக ஒரு நிலைக்கு வந்திருக்குது. இது வந்து இன்னும் ஃபர்தராக எப்படி போகும் தெரியல. அந்த யுரேனியம் இருக்குது இல்லைங்களா, நானூறு கிலோ யுரேனியம், அது எங்கே போச்சு அப்படின்றது மில்லியன் டாலர் கொஷினாக இருக்குது.